ஹாய் ஹலோ, நம்ம இங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து நெல்லை பார்க்க போகிறோம். நெல் என்னென்னா தண்ணிக்குள்ளே மூழ்கி போச்சுங்க. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு இன்றைக்கி. நீங்கள் பாருங்கள், யதார்த்தமாக வந்துட்டு இருந்தாங்க. அந்த நெல் வந்து தண்ணி ரொம்ப தண்ணி குடிச்சு மூழ்கிடுச்சுங்க. எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு காமிக்கணும் தெரியப்படுத்தினா தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் லைக் கூட பண்ண வேணாம். அந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி எவ்வளோ சாஞ்சு கிடக்காருங்க. நான் வந்து பின் கேமராவில் எடுத்து போடுறேன், இப்போ தெரியும். பின்னாடி பாருங்கள், பாருங்கள். பக்கத்து நெல்னா நான் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, ஒரு கிலோ விலை. இந்த வயல் மட்டும் என்னன்னு தெரியலங்க, இது வந்து வேற வ நெல் போல. இது வந்து மட்டை நெல் மாதிரி தெரியுது. இது வந்து மட்டை நெல்லை பொறுத்தவரை ரொம்ப உயரமாக வளரும். இந்த வீடியோ பற்றி ஃபுல் வீடியோவில் கொடுக்குறேன், வந்து பாருங்கள், இப்போ தான் தெரியும்.